ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீமியான ரொம்ப டேஸ்டியான குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்துட்டு ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். அதாவது ரவா கேசரி தான். ஸோ ரவா கேசரியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில டிப்ஸ்லாம் நான் அன்றைக்கி சொல்லியிருக்கேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல கல்யாண வீட்டில் கிடைக்கிற மாதிரி நல்ல க்ரீமியாக டேஸ்டியாக ஒரு நல்ல ஃப்ளேவரோடு உங்களுக்கு கிடைக்கும். இதில் நான் சொல்லியிருக்க டிப்ஸை வந்துட்டு 1-2 டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும் கேசரி. ஸோ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்துட்டு ரவா எடுத்திருக்கேன். ரோஸ்டட் ரவா அப்படின்னு சொல்லி கிடைச்சாலும் நிறைய பேர் இதில் மிஸ்டேக் பண்ணுறாங்க. அதாவது இது ரோஸ்டட் ரவா தானே, அதனால் ரோஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. உங்களுக்கு ரோஸ்டட் ரவா கிடைச்சாலும் நீங்கள் வந்துட்டு ஒரு வாட்டி ரோஸ்ட் பண்ணும் போது அது சீக்கிரம் வந்து உங்களுக்கு வெந்து வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர், அந்த ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேசரிக்கு ஒரு நல்ல ஸ்மெல் வந்து கொடுக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு ரவா வாங்கினீங்கன்னா, ரோஸ்டட் ரவா வாங்கினீங்கனாலும் அதை நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ அது நல்லா வறுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக வந்து அது கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிற அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவா வந்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது நம்ம ஃபங்க்ஷன்லலாம் கல்யாண வீட்டில் ஸோ ஃபங்க்ஷன்லலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, நல்லா வந்துட்டு ஒரு ஃப்ளேவராக வந்துட்டு ரொம்ப க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் வந்து இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு தண்ணி அளவு வந்துட்டு ஒரு டம்ளர் ரவாய்க்கு 2 டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணுவாங்க. நம்ம வந்து 3 டம்ளர் ஆட் பண்ணணும்னா அது இன்னும் நல்லா உங்களுக்கு க்ரீமி கன்சிஸ்டன்சி வந்து கொடுக்கும். அதே வந்துட்டு 2 டம்ளர் தண்ணியும் 1 டம்ளர் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். ஓகேங்களா? ஸோ பால் ஆட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் 2 டம்ளர் தண்ணிக்கு 1 டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அந்த பால் வந்து ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரிச்சான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ரொம்ப டேஸ்டியாக வந்துட்டு இந்த ரவா கேசரி வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு 2 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் பால், 1 டம்ளர் ரவைக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? காய்ச்சாத பச்சை பால் வந்து எடுக்க வேண்டாம். காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து இதை வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃபுட் கலர் வந்து வீட்டில் இருக்கோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எங்கள் வீட்டு ஆளுங்களுக்குலாம் அந்த பைனாப்பிள் ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் பைனாப்பிள் ஃப்ளேவர் உள்ள ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுட் கலர் ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கொதி வரணும். ஃபுட் கலர் வந்து இந்த டைம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துட்டு இது நல்லா கொதி வரும். இந்த டைம் வந்துட்டு இன்னொரு இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதை ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற ரவா கேசரி இன்னமும் வந்து நல்லா மணமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது என்ன இன்க்ரீடியன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தான். ஓகேங்களா? ஸோ ஏலக்காய் வந்துட்டு இந்த டைமில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா வந்து தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தட்டி அந்த விதையோடு ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பவுடர் கூட ஒரு சில பேர் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதோட இப்படி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அண்ட் இந்த டைம் வந்து ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் செய்கிற கேசரி வந்துட்டு நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ வந்து நல்லா வந்து இது கொதி வரணும். நிறைய பேர் வந்துட்டு இது கொதி வர்றதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ரவை போடுறனால உங்களுக்கு வந்து ரவை வந்து வேகாமல் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதனால் லைட்டாக வந்துட்டு இது கொதி வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரவை ஆட் பண்ணும் போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். மொத்தமாக வந்து நம்ம ரவை ஆட் பண்ணிங்க அப்படின்னா கட்டி தட்டிடும், கட்டி கட்டியாக ஆகிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த ரவை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நல்லா வந்து லிட் போட்டு மூடி போட்டு நல்லா வந்து மூடி வச்சுருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்க்க உங்களுக்கு வாட்டரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாம் வந்து அந்த ரவை வந்து உறிஞ்சி உங்களுக்கு வந்து நல்லா வந்து கெட்டியான கன்சிஸ்டன்சியில் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ஒரு லிட் மூடி போட்டு வந்து நல்லா மூடி வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டு நம்மளுக்கு வந்து இந்த ரவை வந்துட்டு நல்லா வெந்து வந்து வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த ரெசிபி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் சர்க்கரை பேன் வந்து ஆனில் தான் இருக்குது, இன்னும் நான் ஆஃப் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ இந்த டைம் ரவா வெந்து வந்த பிறகு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நான் வந்துட்டு ஒரு டம்ளர் ரவைக்கு வந்துட்டு ஒரு டம்ளர் சர்க்கரையும் அது கூட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சர்க்கரையும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஸ்வீட்னஸ் வந்து உங்களோட ஸ்வீட்னஸ்க்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஸ்வீட் வந்து கூட குறைச்சல் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ சர்க்கரையும் சேர்த்து நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு வந்து அந்த கெட்டி இல்லாமல் கொஞ்சம் தலை தலைன்னு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்துட்டு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆன பிறகு அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம பேனை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு கரண்டி மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ரவா கேசரிக்கு கண்டிப்பாக வந்துட்டு நெய் ஆட் பண்ணணும். இந்த நெய்யும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த நெய்யில் வந்துட்டு முந்திரி, திராட்சை இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு போட்டு வதக்கி ஆட் பண்ண. நிறைய பேர் வந்து ஏலக்காய் இந்த டைமில் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைமோட நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் வந்து ஏலக்காய் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். ஓகேங்களா?
ஸோ
இப்போ இந்த முந்திரி திராட்சை எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா வந்து வறுத்த பிறகு வந்துட்டு இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேசரியில் இதை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்டியான சிம்பிளான கேசரி ரெசிபி வந்து ரெடி. நான் சொன்ன ஒரு சில டிப்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.